நமக்கு செய்கிற சபைக்கு செய்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கு செய்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனு வாழ்க்கையில தேவன் செய்கிற கிரகிக்க முடியாத தேவக்கிரியல் எப்படிப்பட்டதா இருக்கும் என்றால் நீ கர்த்தர் உங்களுக்கு செய்வது நிமித்தம் நீங்கள் மட்டும் கர்த்தரை விசுவாசிக்க மாட்டீர்கள் உங்களுக்கு செய்வது நிமித்தம் நீங்கள் மாத்திரம் சந்தோஷப்பட மாட்டீர்கள் உங்களுக்கு செய்வது நிமித்தம் நீங்கள் மாத்திர ஆண்டோரை மகிமைப்படுத்த இருக்காது இயேசு உயிரோடு போது நடந்தது என்னவென்றால் அற்புதத்தை செய்தார் அல்லது லாசரவுக்கு தேவன் ஒரு அற்புதத்தை செய்த போது என்ன என்றால் மரியாதை பார்த்தால் மட்டும் கத்திர விசுவாசிக்கல ஒரு பெருங்கூட்டம் கத்திர விசுவாசிக்கத்த அளவிலே கர்த்தர் லாசருக்கு ஒரு அற்புதத்தை செய்தார் லாசரோ உயிரோடு எழுப்பினார் ஆமே அப்புறம் முதல் வார்த்தை சொல்லுகிறேன் மற்ற ஜனங்கள் கர்த்தரை விசுவாசிக்கத்தக்க அளவிலே கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்வார் இப்போ எனக்கு ஒரு நன்மை நடந்தால் நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன் அது ஒரு பாட்டு அது நேச்சுரல் ஆனால் கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்போது நான் மட்டும் கர்த்தரை விசுவாசிக்கிறேன் அவர்களுக்கு அற்புதம் நடக்காது அவர்களுக்கு அற்புதம் நடக்காட்டாலும் எனக்கு நடந்த அற்புதத்தின் மூலம் எனக்கு செய்த தேவன் செய்த கிரீ நிமித்தம் மற்றவர்கள் என்ன செய்வார்கள் கத்தரை விசுவாசிப்பார்கள் அந்த அளவுக்கு மற்றவர்கள் கத்தரை விசுவாசிக்கத்தக்க அளவுல கத்தர் எனக்கு அற்புதத்தை ஒரு சத்தமும் அமைஞ்சுவார்கள் பக்கத்துல கையை கொடுத்து அவங்க முகத்தை பார்த்து அவங்க ட்ரெஸ் பண்ணுங்க பாக்கலாம் கைய கொடுத்து சொல்லு மற்றவர்கள் தேவனை விசுவாசிக்கத்தக்க அளவில் தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார் விசுவாசிக்கிறீங்களா